அருமையான பக்கமேளம், எல்லாம் கைத்தட்டலும் பக்கமேளத்தை தான் போய் சேரணும். அருமையான பக்கமேளம், அருமையான ஒரு மைக் செட்டு. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா மைக் செட்டும் சரியாக இருந்தால் மட்டும் போதாது, அந்த மைக் செட்டில் உட்காந்துருக்க ஆள் சரியாக இருக்கணும். ஒரு மாதிரி உருனே உட்காந்தா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அடுத்து வால்யூம் வைங்கன்னு சொன்னால் அடிக்க வந்துருவாரா அப்படின்னு சொல்லி ஒரு
லைட்டாக சிரிங்க வாத்தியார், லைட்டாக சிரிங்க, சிரிச்சு வைங்க, தப்பு கிடையாது.
இல்லை இல்லை, அண்ணன் வந்து சிரிச்சுக்கிட்டே செய்கிறாங்க, அது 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 தப்பு கிடையாது. வால்யூம் வைங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னால் எதுவும் சொல்லலை. சில பேர்லாம் அப்படி சோத்துல மண்ணை வாரி போட்ட மாதிரி முறைச்சிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. அடுத்து வால்யூம் வைங்கன்னு சொல்லவே பயமாக இருக்கு. வாழ்த்துக்கள்.
மீனாட்சியை பார்த்தாலே வாலி வச்சுருவாங்கம்மா.
சரி படிங்க ஐயா, உங்க பெட்டியை நொறுக்க போகிறேன்.
டேய், வள்ளியாக எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரி, எனக்கு சகோதரி இல்லை அவங்களுக்கும் வள்ளியாக எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரி மதுரை மீனாட்சி அவர்களுக்கு 101 அன்பளிப்பளித்து மணிகண்டன் ஆசிரியர், பாலு ஆசிரியர், பெருங்களூர் குருந்தம்பட்டு நாடகத்தில் நடந்த தர்க்கம் போல எதிர்பார்க்கிறோம். குருந்தம்பட்டில் நடந்த தர்க்கம் போல எதிர்பார்க்கிறாங்களாம்.
குருந்தப்பட்டுனா எங்க?
குருந்தம்பட்டு எந்த எந்த
குருந்தம்பட்டு.
அப்படியா?
அந்த மாதிரி தர்க்கம் இருக்கணுமா?
சரி, அது மாதிரி இருக்கணும். யார்? நானும் இந்த நாரதர் தான் வந்துடுமா? இந்த நாரதருக்கு எனக்கு ஏழாம் பொருத்தம். அவரை வேற போட்டு வச்சு என் உயிரை வாங்குறீங்க. வேற சண்டை நடக்கணும்.
101 அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
என் பக்கம் பேசணும் எல்லாரும். நீங்கள் உட்காந்துருக்காதீங்க, நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வச்சே என்னை பேசுவாப்புல. அப்படிதான் இருக்குது எனக்கு. வேறு போகிற மேடெல்லாம் சண்டை வருது. அன்பளிப்பு கொடுத்த ஆசிரியர் பெருந்தகை அவர்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால் ஆசிரியர்களும் இதை வந்து உயர்வான ஒரு பதவியில் இருக்கவங்களும் இதை ரசிக்கிறாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி. அதனால்.